Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
Thalapathy sixty three படப்பிடிப்பு வேகமாக நடைபெற்று வருகிறது. தளபதி சிக்ஸ்டி த்ரீ ஷூட்டிங் நடுவே தளபதி அவர்கள் ரசிகர்களை சந்திப்பதால் உற்சாகத்தில் இருக்கிறார்கள் ரசிகர்கள். மேலும் ஏ ஆர் ரகுமான் இப்படத்திற்காக புதுமையான முறையில் பாடல்களை கொடுக்க உள்ளார். அனல் அரசின் சண்டை காட்சிகள் இப்படத்திற்கு மிகப்பெரிய பலம் என்று படக்குழு தரப்பில் கூறப்படுகிறது. கலை இயக்குனர் முத்துராஜ் பிரம்மாண்டமாக படத்தை எடுக்க கடுமையாக உழைத்து வருகிறார். ஏற்கனவே தளபதி சிக்ஸ்டி த்ரீ படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கை எதிர்பார்த்து ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். மறுபக்கம் நயன்தாராவுடன் ஜோடி, விவேக் யோகிபாபுவின் காமெடி என தளபதி எப்படியும் கலக்கிவிடுவார் என்பதில் சந்தேகமில்லை. ஆனாலும் ரசிகர்களின் எதிர்பார்ப்பு அதிகரித்து கொண்டேதான் செல்கிறது. தளபதி சிக்ஸ்டி த்ரீ தீபாவளி வெளியீடாக இருந்தாலும் இப்பொழுதே கொண்டாட்டத்தை ஆரம்பித்துள்ளார்கள் ரசிகர்கள். இந்நிலையில் வரலாற்று சிறப்பு மிகுந்த இடமான பழனியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் செல்லும் வழியில் தளபதி சிக்ஸ்டி த்ரீ படத்தை வரவேற்பதற்காக நூறு அடி நீளமுள்ள போஸ்டரை நூறு நாள் மக்கள் பார்வை படும்படி வைத்திருக்கிறார்கள். Vijay ரசிகர் மன்ற விசுவாசப்படை சார்பாக பிரம்மாண்டமாக இந்த போஸ்டரை உருவாக்கி உள்ளார்கள். தளபதி மீது ரசிகர்கள் வைத்திருக்கும் அன்பை பார்த்து அங்குள்ள மக்களே வியந்துள்ளார்கள். இதேபோல் மதுரை, திண்டுக்கல் பகுதியிலும் இப்பொழுதே போஸ்டர் ஒட்டி அசத்தி உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, வரலாற்று சிறப்புமிக்க இடத்தில் தளபதி சிக்ஸ்டி த்ரீக்காக நூறு அடி போஸ்டர் வச்சதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.